கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நலங்கு ஃபங்க்ஷனை வந்து வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆள் வச்சா மட்டும்தான் நிறைவாகுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற பெரியவங்களாம் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இருபது பேர் வந்து வச்சுருக்கோம், எப்போதும் ஒத்தப்படையாக தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற பாட்டியிலேருந்து எல்லாரும். உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதான் இங்கே தாய் மாமன் ஒருத்தர் இருக்கானே அவன் வைக்க வேண்டியதானேன்னு நம்ம மயில் வாகனம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து நீங்கள் ஏன் வந்து உங்கள் வீட்டு டிரைவர் கார்த்தியை வந்து வைக்க சொல்கிறீங்க? எப்படி இருந்தாலும் நம்ம மகேஷ் தானே ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. நான் மகேஷ் வந்து ஃபோன் அடித்து வர சொல்லிடுறேன், ஒரு பத்து நிமிஷத்தில் இங்கே வந்துடுவான். அப்படி இருக்கும்போது நல்ல நேரம் முடிய தான் இன்னும் இருபது நிமிஷம் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து மாப்பிள்ளையே வச்சுட்டா வசதியாக தானே இருக்கும். ஆமாங்க்கா, மாயா சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம மாயா வந்து வெளியே வெளியே வந்தோன்னே கால் பண்ணுறாங்க. டேய் மகேஷ், நீ எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடுறா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, நான் எதுக்கு வீட்டுக்கு வரணும், இப்போ நான் வீட்டுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ மாட்டுக்கு வந்து நலங்கு வச்சுட்டு வந்துரு, அது லேடிஸ் ஃபங்க்ஷன் தானே, நான் வந்து என்ன செய்ய போகிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க மகேஷ். டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான், எல்லாத்துக்கும் இந்த டிரைவருக்கு சாதகமாக வந்து அமைஞ்சிரும். ஏன் என்ன சொல்கிற, நீ நலங்கு வைக்கணும், இல்லாட்டி இந்த டிரைவர் நலங்கு வைக்கணும், என்ன வசதி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அச்சச்சோ இவன் இதுக்கும் போட்டியாக வந்துட்டானா, நான் இப்பயே உடனே வந்து கிளம்புறேன், சும்மா பேண்ட்டு சட்டையோட வந்து வந்துக்கிட்டு இருக்காத, பட்டு வேட்டி பட்டு சட்டையை போட்டுட்டு ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி வா சரியா, அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து சரி நான் அப்படியே ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டு சட்டு சட்டுன்னு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டிட்டு பைக்கில் வந்து வராங்க. வர வழியில் வந்து பைக் வந்து பழுதாயிடுது, ஸ்டார்ட்டே ஆகலை. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து என்னது மாப்பிள்ளையை வந்து காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் மாப்பிள்ளை வந்து கார்த்தியாக தான் இருக்கணும், கார்த்தி தான் நலங்கு வைக்கணும், கடவுளே நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், மகேஷ் இந்த பக்கமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மயில் வாகனம் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, என்ன வந்துருவாங்கன்னு சொன்னீங்களேன்னு சொல்லி அங்கே இருக்கிற பாட்டியெல்லாம் கேட்டோன்னே உடனே வந்து வேக வேகமாக வெளியே வந்து வராங்க. வெளில வந்தோன்னே கால் பண்ணுறாங்க மகேஷுக்கு. டேய் எங்கடா இருக்க, நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்னா அப்போன்னு பார்த்து வண்டி வந்து இது மாதிரி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே, என்னடா சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, காரோ ஆட்டோவோ பிடிச்சிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீ வரணும், இல்லைன்னு வச்சுக்கிங்க நம்ம தோற்று போயிடுவோம்டா, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து காருக்காகவும் ஆட்டோக்காகவும் வெயிட் பண்ணுறாங்க. இது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மகேஷ் அப்போன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க சேத்தை வந்து அதிகமாக அடிச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்கு வந்த கார் மூலியமா. மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க, எனக்குன்னு ஏன்டா இப்படியெல்லாம் நடக்கணும், கலக்கா பைக்கில் வந்து ஜம்முன்னு வந்தேன், அதுக்கப்புறம் பைக் வந்து ரிப்பேர் ஆச்சு, இப்போ என்றானா அப்படியே வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருந்தா உடம்பு ஃபுல்லாக வந்து சேராயிடுச்சு, ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல நம்ம இப்பயே வந்து போவோம், போயிட்டு நலங்கு வைக்கிறது தான் முக்கியம், மாயா அதுக்கு தான் ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லும்போது டைம் ஆகிக்கிட்டே போகுது, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வழி தான். கார்த்தியை நானாக இருந்தால் இன்னொரு நலங்கு வைக்க சொல்லியிருப்பேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் டைம் இருக்குது. அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் சரி வராது. அப்புறமேட்டுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து இது மாதிரி நலங்கு வைக்கிறப்ப ஒத்தப்படையில் வைக்க முடியலங்கிற மாதிரி யோசனை வரும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சந்திரா வந்து வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மானு இரு, நம்ம வந்து யாருக்கும் வந்து அவகாசம் கொடுக்காமலாம் இல்லை, அவகாசம் கொடுத்தோம், அதை வந்து சரியாக சந்தர்ப்பம் வந்து பயன்படுத்திக்கல. இன்னொன்று, இங்கே இருக்கிற கார்த்தியை வந்து நலங்கு வைக்கிறதுக்கே வந்து நம்ம இவ்வளோ தடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாப்பிள்ளை வரணும்னா வர வழியில் என்னமோ ஏதோ என்ன செய்ய முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் கார்த்தி நீயே வந்து நலங்கு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து மாஸ் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து நலங்கு வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நலங்கு வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோவாக எடுத்து நம்ம தாத்தாக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க போல இருக்கு. அவங்க இதெல்லாம் வந்து கண் குளிர வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம பேத்தி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா போல இருக்கு, அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து கூடிய சீக்கிரம் தாலி கட்டினா நல்லா இருக்கும், அதுக்கு அச்சாரமாக தானே இப்போ வந்து கார்த்தி செயின் கொடுக்க போகிறான், அப்படியாங்க ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு சின்ன கிஃப்ட்டு வந்து கொடுக்க போகிறேன் ரேவதிக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரேவதிக்கு வந்து ஒரு செயின் மாதிரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து சந்திரகலா வந்து தடுக்கிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் இவன் வந்து செயின்லாம் கொடுப்பான், ஏய் அவர் ஏதோ ஆசைப்பட்டபடி செயின் வந்து கொடுக்குறாரு, இதுக்கு ஏண்டி நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் வந்து சொல்லாத, அவர் மனசு கஷ்டப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அக்கா அதுக்கு நீ இப்படியாக்கா, இதே கொஞ்சம் ஓவரா இல்லையா, பத்து பவுன் செயினை வந்து தூக்கி கொடுக்குறான், வருமானம் எவ்வளோ, இவன் செலவு பண்ணுற விஷயம் எவ்வளோ, இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரகலா உடனே வந்து சும்மானு இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் வந்து நீ வந்து இவனை நம்பிக்கிட்டே இருக்க, ஆனால் என்னாலாம் இவனை நம்ப முடியாது, எதுவாக இருந்தாலும் கேட்டு வந்து சொல்லுன்னொன்னே அவர் ஏதோ ஆசைப்பட்டு கொடுக்குறாப்புல, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அதுவும் தாய்மாமன் சீரெல்லாம் தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க சொன்னோன்னா சந்திரகலா மட்டும் அமைதியாகிடுறாங்க. சூப்பர்ப்பா, நல்லா பிச்சு உதறிட்ட, என்ன பண்ணுறது, நீயா வந்து ரேவதி கழுத்தில் வந்து போட்டுடுவேன்னு நினச்சேன், ஆனால் சுவாதிக்கிட்டையும் துர்கா கிட்டையும் கொடுத்து அப்படியே வந்து ரேவதி கழுத்தில் வந்து போட சொல்லிட்டியே, நீ ஏன் ஒன்று ஆசை தீர வந்து போட்டிருக்கலாம்ல, அதுக்கப்புறம் தாலி கட்டிட்டேன்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா, பரவாயில்ல சிலம்பம், நீயும் வந்து சூப்பராக தான் யோசிக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மயில் வாகனம் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து மகேஷ் வந்து அந்த சேரோட வந்துடுறாரு போல இருக்கு. என்ன மாப்பிள்ள இப்படி வந்திருக்கீங்களே, நானும் வேக வேகமாக தான் வந்தேன், ஆனால் வர வழியில் வந்து பைக் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஓடி வந்தேன்னா அதுக்கப்புறம் சேரை வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க, அதனால தான் இப்படி ஆச்சு, அதுக்குன்னு மாற்றிட்டு வந்திருக்கலாம்ல துணியெல்லாம், இல்லை ரேவதிக்கு வந்து நலங்கு வைக்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டீங்க, அப்படி இருக்கும்போது நான் எல்லாரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் வந்தேங்கிற மாதிரி சொல்லும்போது மயில்வாகனம் வந்து கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள அதுக்குன்னு இப்படியா வருவீங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. பொறுப்பாக இருந்து வந்திருக்காருல்ல, அதை நினச்சி பாராட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி பட்டு வேட்டி பட்டு சட்டை ஏதாவது இருந்தால் கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மாற்றிட்டு வந்து நிற்கிறாப்புல. இந்த விஷயத்த வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சந்திரகலா வந்து சிவனாண்டி கிட்ட, ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, நான் இது மாதிரி நடக்கும் தெரிஞ்சு தான் ஒரு பொண்ணை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல சூப்பருங்க, இந்த பிளான் வந்து கரெக்டாக வந்து நமக்கு உதவுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வந்து வெளியே வந்து வராங்க. அந்த பொண்ணு வருவாங்களாங்கிற மாதிரி பார்த்தோன்னே வராங்க. சிவனாண்டி சொன்ன பொண்ணு தானே நீ? ஆமாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவங்க மாட்டு கேஷுவலாக வந்து வராங்க. வந்தோடனே நீ மாட்டுக்கு அந்த ரூமில் வந்து வெயிட் பண்ணு, நான் கார்த்தியை வந்து அங்கே அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கார்த்தி மட்டுக்கு வராங்க. எல்லாரும் வந்திருக்காங்க, வாழை இலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருப்பானோன்னே வாழை இலையை எடுக்கிறதுக்காக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே அந்த பொண்ணு வந்து என்னென்னமோ ஒன்று பண்ணுறாங்க போல இருக்குது. உடனே வந்து கீழே இறங்கி ஓடி வந்து இது மாதிரிலாம் ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி மேலே வந்து பழி போடுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து நான் எந்த கோயிலில் வேணாலும் அடித்து சத்தியம் பண்ணுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல பொய் பொய்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து எனக்கும் அந்த பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லை, சந்திரகலா சொன்னாங்கங்கிறதுனால தான் இலை எடுக்கிறதுக்காக போனேங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.